ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome Jas lifestyle tips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான keyboard, அதாவது பியானோ பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து என்னோடய பையனுக்காக நாங்கள் டேரெக்டாக ஷாப்லேயே போய் வாங்கினது. ஜஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இதுவே வந்து ஆன்லைனில் வந்துட்டு நைன் ஃபிஃப்டிக்கு வந்து போட்டிருந்தாங்க. பட் நாங்கள் வந்து டேரெக்டாக போய் ஷாப்பில் வாங்கினதுனால நான் வந்து பேசி கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் வாங்கிட்டு வந்தோம். ஸோ இது வந்து எப்படி என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு மைக் கொடுத்துருக்காங்க அதுக்கு. ஸோ மைக் வந்து இந்த இடத்துல வந்து அட்டாச் பண்ணியிருந்தது. இங்கே வந்து மைக் கொடுத்துருப்பாங்க. ஒரு சி ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம மைக்கு நல்லா சுற்றி ஒயர் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை லாக் பண்ணிட்டோம்னா கரெக்டாக டைட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சார்ஜ் போட்டுட்டு இதை யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன சார்ஜர் வேறு கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இதில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியில் தான் வந்து யூஸ் பண்ணுறோம் நாங்கள். ஸோ இந்த பேட்டரியுமே வந்து எவ்வளோ நாள் தாங்குதுன்னு தெரியாது, பட் நல்லா இருக்குது இப்போதைக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பீக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ஸ்பீக்கர் வந்து ஒர்க் ஆகலை. ஐ மீன் இது சும்மா டெமோன்னு நினைக்கிறேன். இது ஒன்று தான் ஒர்க் ஆகணும்னு அவங்க ஷாப்காரவங்களே சொன்னாங்க எங்ககிட்ட. ஸோ இது ஒன்று தாங்க மெயின் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து சும்மா டிசைனுக்காக கொடுத்துருக்குறது அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன மைக் வந்து இங்கே வந்து நம்ம கரெக்டாக மாட்டிட்டு அதுக்கப்புறம் பேசணும்னா அழகாக வாய்ஸ் நல்லாவே இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷம் இருங்க. ம் ஹாய் சொல்லு ஜெய், ஹாய் சொல்லு. அதில் மைக்கில் சொல்லு, ஹலோ சொல்லு, ஹலோ. ம் ஸோ மைக்கும் ஆல்சோ வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இன்கேஸ் வந்துட்டு இப்போ பவர் ஆன் பண்ணிட்டோம் இல்லைங்களா, இது வந்து நம்ம அழகாக வந்து என்ன keyboard வேணாலும் ரீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து வால்யூம் வந்து கம்மி பண்ணுறது, இன்க்ரீஸ் பண்ணுறதுலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது இல்லையா, வாய்ஸ்லாம் ச வால்யூம் எல்லாமே சூப்பராக இருக்குது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டாக் கத்துற மாதிரி, டக்கு சவுண்டு, இது எல்லாமே வந்து அழகாக கொடுத்துருக்காங்க ஒவ்வொன்றும். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டி ஒன் டி டூலாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் என்னென்ன பியானோ, வயலின், அப்புறம் என்ன பாஞ்சோ, அப்புறம் மியூசிக் பாக்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கிட்டார், இது எல்லாமே இருக்குது. ஸோ இந்த செவன் எயிட் அமுக்கிட்டு அதுக்கப்புறம் keyboard அமுக்கணும்னா கிட்டார் மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சின்ன சவுண்டு சேர்ந்து வருது, ட்ரம் சவுண்டு மாதிரி. அது கூட சேர்ந்து நம்ம பியானோ வந்து பண்ணுறோன்னா பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. ஓகே, இன்கேஸ் வந்து இப்போ இவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக keyboard வாசிக்க தெரியுதுன்றது ஓகே. இன்கேஸ் சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இது பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா இப்போ யூஸ்வலாக வந்து பவர் ஆன் பண்ணிவிட்டு இன்னும் இங்கே பாருங்கள் டெமோ ஏ டெமோ பி எல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா அதுவாகவே அழகாக வந்து keyboard வாசிக்கிற மாதிரியே வந்துருங்க. பாருங்கள், நம்ம எதுவும் ப்ரெஸ் பண்ண அவசியம் கிடையாது, அதுவாகவே வந்துடும். இப்போது டெமோ ஏ வந்து இந்த மாதிரி இருக்கும்.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா அதுலேயே வந்து ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஆட்டோமேட்டிக்காக மியூசிக் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது மற்றது எல்லாமே நம்மளை வந்து ப்ரெஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அண்ட் வந்து நாங்கள் வாங்கினது வந்து ஓகே தான். நாங்கள் ஃபர்ஸ்ட் இன்னொரு ஷாப்பில் போய் பார்த்தோம், அங்கே கொஞ்சம் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருந்தனால திருப்பி எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஓரளவுக்கு ரெகுலராக வாங்குற இடத்துல வாங்கும்போது கம்மி ப்ரைஸில் பண்ணி கொடுத்தாங்க. நல்லாயிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இதை பற்றி கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து பேட்ரி வந்து நீங்கள் அது ஃபுல்லாக இதாகிடுச்சுன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லைனா சின்ன ஒயர் மாதிரி கொடுத்துருக்காங்க சொல்ல, அது இந்த இந்த இடத்துல வந்து நம்ம மாட்டி விட்டுட்டு இதை வந்து நீங்கள் அந்த ஒயரோட வச்சு தான் வந்து வாசிக்க முடியும். ஒயர் எடுத்துகிட்டு தான் வாசிக்க முடியாது. ஸோ அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அவ்வளோதாங்க இதை பற்றி. ஸோ இதை பற்றி டவுட் இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஸோ இது வந்து என்னுடைய பையனுக்காக வாங்கினது. ஸோ ஏன்னா எலக்ட்ரானிக் டிவைஸ்லாம் ஃபோன்லாம் ரொம்ப பார்க்கும்போது கண்டிப்பாக கண் ப்ராப்ளம்ஸ் வரும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ நம்மளையும் ரொம்ப டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கும் வந்து ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும். ஸோ அதனால் மெயினாக இதை வாங்கினது. ஸோ எப்படி இருக்குன்றதை நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? So thank you friends, thank you for வாட்சிங்.